பதினஞ்சு பேர் இருப்போம். சோ இந்த வருடம் வந்து நம்ம எல்லா களஞ்சியத்திலயும் எத்தனை பேர் உறுப்பினர் எண்ணிக்கை ஆக்கணும்? சரி, நம்மளோட சேமிப்பு என்ன சொன்னாங்க? எவ்வளவு, எத்தனை கோடி சொன்னாங்க? டெஸ்ட், அடுத்த டெஸ்ட். நம்மளோட ஒவ்வொருத்தரும் முந்நூறு முந்நூறு ரூபாய் கட்டுறோமா சேமிப்பு? அப்ப போன வருஷம் மட்டும் அஞ்சரை கோடி ரூபாய் என்ன இருக்கு? நம்ம கட்டின சேமிப்பே இருக்கு. அதெல்லாம் எங்க இருக்கு? எதுவும் பேங்க்ல இங்கே போட்டு வச்சிருக்கோமா? நம்ம கிட்ட நம்ம களஞ்சியத்துல காளியம்மாவோட சேமிப்பு மாரியம்மாட்ட இருக்கு, மாரியம்மாவோட சேமிப்பு பழனியம்மாட்ட இருக்கு. கடனை வேற எங்கேயுமே அஞ்சரை கோடி ரூபாய் இல்ல. மொத்த சேமிப்பு நம்ம எல்லாமே பெண்கள் எல்லாம் சேர்ந்து மாசத்துக்கு ஒரு மணி நேரம் நம்ம வீட்டு வேலையை ஒதுக்கிட்டு நம்ம ஊர் மரத்தடியில நம்ம நாடக மேடையில நம்ம செலவழிக்கிறதுனால நம்ம இருபத்தி மூணு வருஷமா அவங்க அம்மா மட்டும் இருந்து அப்பா மட்டும் இருந்து படிக்க முடியாம குழந்தைங்க இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் நம்ம என்ன பண்றோம்? நிலக்கோட்டை தான் கருணை இல்லம் அப்புறம் ஒரு அறுபது குழந்தைங்க படிக்கிறாங்க. படிப்பு நடுவிலே நின்று போயிருதுல படிக்க முடியாம. சோ அவங்களெல்லாம் ஒண்ணு சேர்த்து என்ன பண்றோம்? நம்ம தான் கருணை இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நிறுவனம் வந்து தானா மார்க்கெட்ல நடத்திட்டு இருக்கோம். சோ அதுக்காக தான் நீங்க வருஷத்துக்கு ஒரு தடவை பத்து ரூபாய் கொடுக்குறீங்க. அந்த பத்து ரூபாயோட மொத்த விளைவு பார்த்தோம்னா இரண்டுல இருந்து மூன்று குழந்தைகள் வந்து ஒரு வருடத்துக்கு படிக்கிறதுக்கு நம்ம புக்கு போட்டு அறிக்கையா நம்ம என்ன பண்றோம்? வெளியிடுறோம். அடுத்ததாக பணியாளர் அறிமுகம். அங்கங்க இருக்க பணியாளர்கள் ஸ்டேஜ் முன்னாடி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இருக்காங்க. மோர்பட்டி பகுதி வந்து ஒரு ஒருங்கிணைக்கிறாங்க. திருமதி இந்திராணி அவர்கள் கடந்த எட்டு வருஷமா பணியாளராக இருக்கிறாங்க. சொந்த ஊர் வந்து மோர்பட்டி பிளாக் பகுதியில ஒருங்கிணைக்கிறாங்க. திருமதி சங்கீதா அவர்கள் சொந்த ஊர்.